ரெண்டாண்டு காலமா மணிப்பூர் பத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்த தெரியல ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸ் பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார் பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏரோ ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க லட்சக்கணக்கான மக்கள் ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் சொல்றேன் இங்கே கட்சியினுடைய குற்றம் என்ன ஹை கோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கொண்டு வந்திருக்கும் அடுத்து என்ன நடக்கும் இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு பிரெசிடென்ட் ரூல் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது அது நடக்குது கும்பமேளால இது நடந்தது மணிப்பூர் இது நடந்ததுன்னு சொல்றாரு உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை பேச மாட்டாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நம்ம உடனடியா ஆக்சன் எடுக்கிறோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை அண்ணா யுனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல ஏடிஜி லா நாடர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கார் அவர் பேர் டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஐயா என்ன சுற்றறிக்கையில போட்டிருக்காருன்னா

கதை திரைக்கதை வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இம்போர்ட் அவங்க அமைச்சர்களும் ஒரு பதவி இங்க பார்த்து அவருக்கு ஒரு பதவி எல்லாம் இம்போர்ட்டருக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க காரணம் திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரை ஒத்துக்கிறாரா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல அதிமுக இருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு தேவை இல்லைங்க தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க முதியோர் உதவி தொகை மத்திய அரசு நடத்துறது ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள் மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில் இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது சில இடத்துல மூன்றரை மடங்கு ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு விமான நிலையம் துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள் அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லங்குறாங்க பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க நான்கு முறை தமிழ்நாடு அப்பனா ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு தமிழ்நாடு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் நாம எத்தனை முறை பயன்படுத்தி இருக்கோம் பத்தாண்டுகள்ல நான்கு முறை பயன்படுத்தி இருக்கோம் பதினோரு ஆண்டுகள் பதினோறாவது பட்ஜெட் நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம் அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது நமக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே போன ஆண்டு ஆந்திரா இந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாது அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா கேட்கிற ஒரே கேள்வி நாங்க ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை கொடுக்கட்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு நம் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார் மேடை போட்டு விவாதிக்கிற பட்ஜெட்டை பத்தி நான் சொன்னேன் ஓகே நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம் இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம் உங்ககிட்ட டேட்டா இருக்கு நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வரோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க மோடியை எவ்வளவு கொடுத்திருக்காங்க மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க